நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளியுடைய பல்வேறு பிரச்சனைகளை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த இடத்துல இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் உதவித்தொகையை உயர்த்தி வழங்க வலியுறுத்தி தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் தொடர் மறியல் போராட்டமானது நடைபெற இருக்கிறது. இந்த மறியல் போராட்டம் எதற்காக, ஏன் என்பதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் மாநில மாநாடு கடந்த டிசம்பர் 19, 20, 21 ஆகிய தேதிகளிலே திருச்சியில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் பல்வேறு விதமான பிரச்சனைகள் குறித்து தீர்மானங்களை நிறைவேற்றினோம். மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பல்வேறு இன்னல்கள், பிரச்சனைகள் குறித்து பேசிய போது வந்திருந்த மாற்றுத்திறனாளிகள் அனைவரிடமிருந்து வந்த ஒற்றை கோரிக்கை, மிக முக்கியமான கோரிக்கை, உதவித்தொகையை உயர்த்துவது மட்டும்தான். இந்த உதவித்தொகையை உயர்த்துவதற்கு நம்முடைய சங்கம் மீண்டும் தொடர்ச்சியாக களத்தில் நின்று போராட வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்ததன் அடிப்படையில் வருகிற பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி மாநிலம் முழுவதும் அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் முன்னாலும் ஒரு மாபெரும் மறியல் போராட்டத்தை நடத்துவது என முடிவு செய்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தினசரி மறியல் போராட்டம், நம்முடைய கோரிக்கை, மாற்றுத்திறனாளிக்கான கோரிக்கை உதவித்தொகை உயர்வு என்கிற மிக முக்கியமான இந்த கோரிக்கை நிறைவேறும் வரை தொடர்ந்து மறியல் போராட்டத்தை நடத்துவது என்று முடிவு செய்திருக்கிறோம். அந்த அடிப்படையிலே கடந்த 2 நாட்களுக்கு முன்னதாக எங்களுடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளி மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் திண்டுக்கல் மாவட்ட குழு கூட்டமானது நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இந்த போராட்டத்தை எப்படி வெற்றிகரமாக நடத்துவது என்பது குறித்து மிக தீவிரமாக நாங்கள் பரிசீலித்தோம். அந்த அடிப்படையில் திண்டுக்கல் மாவட்டத்தில் 11 ஒன்றியங்களில் நமக்கு அமைப்பு என்பது இருக்கிறது. தினசரி மாற்றுத்திறனாளிகள் காலையில் 10 மணிக்கு மறியலுக்கு வந்து சாலையை மறித்து உட்கார்ந்து மறியல் போராட்டத்தில் நடத்துவதும், அந்த மறியல் போராட்டத்தில் பங்கெடுத்தவர்கள் கைது செய்யப்பட்டு பின்னர் மாலையில் விடுவிக்கப்படுவதும், மீண்டும் அதே மாற்றுத்திறனாளிகள் அடுத்த நாள் போராட்டத்தில் பங்கெடுப்பது என்பதும் மிகுந்த சிரமத்தை உருவாக்கும். ஒரு மாற்றுத்திறனாளி வராரு அப்படின்னா தொடர்ந்து 5 நாள் மறியல் போராட்டம் நடக்குதுன்னா 5 நாளும் அவர் தொடர்ந்து மறியலில் பங்கெடுப்பது என்பது சரியாக வராது. ஆந்திராவை போல் சாதாரண மாற்றுத்திறனாளிக்கு 6,000மும், தவழ்ந்து செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளிக்கு 10,000மும், படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிக்கு 15,000 கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக கூட பாண்டிச்சேரி மாநிலத்திலே உதவித்தொகையை 1000 ரூபாய் உயர்த்தி கிட்டத்தட்ட 5800 ரூபாய்க்கு உயர்த்தியிருப்பதைப் போல தமிழ்நாட்டிலும் மாற்றுத்திறனாளிக்கான உதவித்தொகையை உயர்த்த வலியுறுத்தியும், மிக முக்கியமான கோரிக்கையை வலியுறுத்தி நாம் ஏற்கனவே 5 கட்ட போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம். மாவட்ட ஆட்சியருடைய மாற்றுத்திறனாளி ஒப்படைக்கும் போராட்டம், அதேபோல சென்னையிலே தர்ணா போராட்டம், மாவட்டம் முழுவதும் சிறை நிரப்பும் போராட்டம், அதே போல் அதற்கடுத்து சென்னையிலே தலைமைச் செயலக முற்றுகை போராட்டம் உள்ளிட்ட பல கட்ட போராட்டங்களை நாம் நடத்திவிட்டோம். ஆனாலும் கூட இன்னும் நமக்கு தீர்வு கிடைக்கவில்லை. ஒரு பக்கம் மாற்றுத்திறனாளிக்கான உதவித்தொகை உயராமல் இருக்கிறது, இன்னொரு பக்கம் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்கனவே இந்த 1500 ரூபா உதவித்தொகையாவது கொடுங்கள் என்று சொல்லி விண்ணப்பித்து பல மாவட்டங்களிலே பல்லாயிரக்கணக்கில் காத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்த இரண்டு பிரதான கோரிக்கையை முன்வைத்து நடத்தக்கூடிய போராட்டம் எந்த வகையிலும் பிசுபிசுத்து போய்விடக்கூடாது. ஆகையால் மிக பிரம்மாண்டமாக இந்த போராட்டத்தை நாம் நடத்த வேண்டும் என்று திண்டுக்கல் மாவட்ட குழு முடிவு செய்த அடிப்படையில் ஒவ்வொரு நாளும் இரண்டு இரண்டு ஒன்றியங்களிலிருந்து முழுமையாக மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்பது. உதாரணத்திற்கு 10ஆம் தேதி ரெட்டியார் சத்திரம் ஒன்றியம், திண்டுக்கல் ஒன்றியம். அதே போல் 11ஆம் தேதி வடமதுரை ஒன்றியம் பெரிய ஒன்றியமாக இருப்பதால், அதாவது பெரிய ஒன்றியங்கள் தனியாகவும் சிறிய ஒன்றியங்கள் இரண்டு இரண்டு ஒன்றியங்களாக இணைத்தும் நடத்துவது என்கிற அடிப்படையிலே தொடர்ந்து ஒரு 6 நாட்களுக்கு இந்த மறியலை நடத்துவது என்று திட்டமிட்டிருக்கிறோம். இது குறைந்தது 6 நாள் தான். மீண்டும் அடுத்து மறியல் நடக்கிறதா இருந்தால் மீண்டும் முதல்ல வந்த மாற்றுத்திறனாளிகளை திரும்ப வரவழைக்கிறது அப்படிங்கிற அடிப்படையில் தொடர்ச்சியாக இந்த அரசாங்கத்திற்கு, ஏனென்று சொன்னால் இன்னும் ஒரு மாத காலம் 1.5 மாத காலம் தான் இந்த அரசாங்கத்தினுடைய ஆயுட்காலம் இருக்கிறது. இவர்கள் ஆயுட்காலத்துக்கு முன்னதாக ஏதாவது உத்தரவு போட்டால்தான் அடுத்து வரக்கூடிய அரசானது அதை அமல்படுத்தும். இது ஏற்கனவே எங்களுக்கு அனுபவம் இருக்கிறது. 2016ஆம் ஆண்டு 60% ஊனம் இருக்கணும், அனாதையாக இருக்கணும், சொந்த பந்தம் இருக்கக்கூடாது, வீடு வாசல் இருக்கக்கூடாது, ரோட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னபோது அப்போதைய முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவருடைய அரசனுடைய கண்டித்து மிக பிரம்மாண்டமான போராட்டத்தை 5 நாட்கள் நடத்திய போது அந்த தேர்தல் அறிவிப்பதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னதாக 40% இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி அனைவருக்கும் உதவித்தொகை வழங்குவோம் என்று அவர்கள் உத்தரவிட்டார்கள். அதே போல நமக்கு உத்தரவு கிடைக்கும் வரை விடாப்புடியாக தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்னாலும் இந்த போராட்டத்தை நாம் வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த போராட்டத்திற்கு நாங்கள் திண்டுக்கல் மாவட்டத்தில் திட்டமிடலை துவங்கிவிட்டோம். அதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதேபோல தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்னாலும் தினசரி மறியல் போராட்டம் என்பது நடைபெற இருக்கின்றது. இந்த போராட்டங்களில் தமிழ்நாடு முழுவதும் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் கட்டாயம் பங்கேற்க வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் விடுக்கிறேன். எந்தெந்த மாவட்டங்களில் எப்பொழுது நடக்கிறது என்பதை அடுத்தடுத்த காணொலிகளில் நான் போடுகிறேன். நீங்கள் எல்லோரும் தொடர்ந்து நான் பல முறை சொல்லிட்டேன், பார்வையாளர்களாக மட்டுமே இருக்கிறீர்கள். வாட்ஸ்அப்லையும் ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் டெலிகிராம்லையும் தான் நீங்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க ஒழிய களத்துக்கு நீங்கள் வரமாட்டேறீங்க. அதனுடைய விளைவு தான் கிட்டத்தட்ட 18 லட்சம் மாற்றுத்திறனாளிகள் அடையாளத்தை வாங்கி வச்சிருக்கக்கூடிய இடத்துல நாங்கள் வெறும் 8,000 பேர் 10,000 பேர் தான் போராடிட்டு இருக்கோம். எங்களுடைய சக்தி என்பது எங்களை நம்பி பல சங்கங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. தமிழ்நாட்டில் பல சங்கங்கள் இருந்தாலும் எங்களை நம்பி இருக்கக்கூடிய ஒரு சில மாற்றுத்திறனாளிகளை மட்டும்தான் நாங்கள் வச்சிருக்க முடியும். அதை வச்சு நாங்கள் போராட்டம் பண்ணுறோம். எங்களால் முடிஞ்சது ஒரு 10,000 20,000 பேர் 25,000 பேரை திரட்ட முடியும். ஆனால் இந்த காணொலி எத்தனாயிரம் பேர் பார்க்குறீங்க? எவ்வளோ பேருக்கு இந்த பிரச்சனை, உதவித்தொகை பிரச்சனை இருக்குது? 18 லட்சம் பேரில் ஒரு 5 லட்சம் பேரை கழிச்சா கூட 13 லட்சம் பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. அப்போ நீங்கள் யாராவது போராட்டத்துக்கு வர்றீங்களா? உங்களால் முடியல, என்னால் வர முடியாது, வைக்க முடியாது அப்படின்னு தொடர்ந்து சொல்கிறீங்களே. நாங்கள் என்ன எல்லாம் முடிஞ்சவங்களை வச்சா நான் சங்கம் நடத்திட்டு இருக்கோம்? என்னை மாதிரி எல்லாரும் நடக்க முடிஞ்சவங்களா சங்கத்தில் இருக்காங்க?
அவர்களுக்கும் கை இல்லாமல், கால் இல்லாமல், கண் இல்லாமல், வாய் இல்லாமல், பேச்சு இல்லாமல், மூளை இல்லாமல் தானே இருக்காங்க. அவங்களால வர முடியலனாலும் அவங்களுடைய பெற்றோரை பாதுகாவலரை அனுப்புகிறாங்கல்ல. அப்போ அந்த மாதிரி நீங்கள் வந்து பங்கேற்கணும்ல. எப்போ பார்த்தாலும் எனக்கு முடியாது எனக்கு முடியாதுன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு ஒரு போராட்ட அறிவிப்பு கொடுத்தா வாழ்த்துக்கு சொல்கிறதும், ஐயா என்னாச்சு என்னாச்சுன்னு திருப்பி கேட்குறதும், எந்த ஒரு போராட்டத்திலையும் உங்களுடைய பங்களிப்பு இருந்து போராடி தோற்றால் பரவாயில்லை, போராடாமலே வீட்டிலேயே இருந்து கொண்டு போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிப்பதும் ஆதரவு தெரிவிக்காமல் இருப்பதும் ஒன்று தான். அப்போ அந்த அடிப்படையில் நண்பர்களே, திரும்ப திரும்ப நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம். இன்னும் கூட பல பேர் தொடர்ந்து எங்கள் மேலே வைக்கக்கூடிய விமர்சனம், நீ ஒரு கொத்தடிமை, திமுகவுடைய ஆதரவாளர், ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசுவ, எதுக்கு நீ ஒன்றிய அரசுன்னு சொல்கிற, மத்திய அரசுன்னு சொல்ல வேண்டியதானே, நீ மாநில அரசை பற்றி எதுவுமே கேட்க மாட்டே, மோடியை மட்டும் தான் கேட்ப, அப்படி இப்படின்னு பல விமர்சனங்கள் எங்கள் மேலே வைக்கிறாங்க. இப்போ நான் இந்த போராட்டம் யாரை எதிர்த்து நடத்துகிறேன்? இந்த சங்கம் இப்பொழுது இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுத்திருக்கேன்னா யாருக்கு யாரை எதிர்த்து பண்ணிட்டு இருக்கு? மாநில அரசை கண்டித்து போராட்டம் நடக்குதா, ஒன்றிய அரசை கண்டித்து போராட்டம் நடக்குதா? அப்போ இதையெல்லாம் புரிந்து கொள்ளணும். எங்களுடைய அமைப்பை பொறுத்தளவுக்கு மாற்றுத்திறனாளியுடைய நலன் மட்டும்தான் இங்கே முக்கியமே ஒழிய, அந்த மாற்றுத்திறனாளிக்கு விரோதமாக நடப்பவர்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்போம், கண்டிப்பாக அவர்களுக்கு எதிராக நாங்கள் குரல் கொடுப்போம். அது ஒன்றிய அரசாங்கம் இருந்தாலும் சரி, மாநில அரசாங்கமாக இருந்தாலும் சரி என்கிற அடிப்படையிலே வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி முதல் நடக்கக்கூடிய தொடர் மறியல் போராட்டத்திலே தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாற்றுத்திறனாளிகளும் கட்டாயம் பங்கேற்க வேண்டும். எந்தெந்த மாவட்டங்களில் எப்பொழுது நடைபெறுகிறது என்கிற தகவல்களை மீண்டும் உங்களுக்கு திரும்பவும் நான் அடுத்தடுத்த காணொலியிலே நான் சொல்லுகிறேன் என்று சொல்லிக் கொள்கிறேன். நண்பர்களே, இது போன்று பல்வேறு தகவல்களும் நம்முடைய ஃபேஸ்புக்கில் மாற்றுத்திறனாளிகளின் சங்கமம் என்கிற முகநூல் பக்கத்தில் தொடர்ந்து வெளியாகிட்டு இருக்கு. இன்னும் பல விஷயங்கள் அந்த முகநூல் பக்கத்தில் மாற்றுத்திறனாளிகளின் சங்கமம் அப்படிங்கிற அந்த பேஜில் வெளியாகிட்டு இருக்கு. அதையும் நீங்கள் பார்த்து மகிழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.